பெரிய மழை பெய்ததால கூலி தொழிலாளி தூரத்தில் ஆள் அரவமற்ற ஒரு கட்டிடத்தை பார்த்து ஓடுறார். அது ஒரு பாழடைந்த சிவன் கோவில். அங்கு சென்று மழைக்கு ஒதுங்கினார். அப்ப அந்த கோவிலை அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்தார். கோவில் ரொம்ப சிதிலமடைந்த நிலையில இருந்தது. அந்த கோவிலின் நிலைமையை பார்த்து மிகவும் வருந்தினார். ஈசன் குடியிருக்கும் கோவில் இப்படி கவனிப்பாரற்று சிதிலமடைந்து காணப்படுகிறதே. நான் மட்டும் ஏழையாக இல்லாமல் பண வசதியோடு இருந்தால் இந்த கோவிலை புதுப்பித்து கும்பாபிஷேகம் செய்து விடுவேன்னு மனசுல நினைச்சுக்கிட்டார். அத்தோடு விட்டாரா? அவர் மன ஓட்டம் நிற்கல. சிவன் கோவிலை ஒவ்வொரு நிலையா புதுப்பிக்க ஆரம்பிச்சார். கோபுரம், ராஜகோபுரம், பிரகாரங்கள், மண்டபங்களை திருப்பணி செய்து சீரமைத்தார். கும்பாபிஷேகம் செய்ய புரோகிதர்களும் வந்தாச்சு. வேத மந்திரங்கள் முழங்க திருக்குடத்தை ஊர்வலமாக எடுத்து வந்து கும்பாபிஷேகம் நடத்தி கருவறையில் உறையும் இறைவனை வணங்குவது போல தனது சிந்தனையை ஓடவிட்டார். அப்படியே அந்த எண்ணத்தோடையே தலையை தூக்கி மேலே பார்க்கிறார். அங்க மண்டபத்தின் மேற்பகுதியில அவரது தலைக்கு மேல ஒரு நல்ல பாம்பு ஒன்று படமெடுத்து அவரை கொத்த தயாரா இருக்குது. அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்தவர் வினாடி கூட தாமதிக்காமல் அந்த மண்டபத்தை விட்டு வெளியே ஓடினார். இவர் வெளியே வந்ததுதான் தாமதம். அடுத்த நொடி ஒரு பேரிடி விழுந்து அந்த மண்டபம் இருந்த பகுதி அப்படியே நொறுங்கி தூள் தூளானது. அதில் ஒரு கல்லானது இவர் கால் மேல் விழுந்து தெறிக்க சிறு காயத்தோடு உயிர் தப்பினார். பாம்பை பார்த்த அதிர்ச்சியில இருந்தே மீளாத அந்த தொழிலாளி மண்டபம் தூள் தூளாக ஆகிறத பார்த்து அதிர்ச்சியில உறைஞ்சே போயிட்டார். அப்போது சரியாக இரவு ஏழரை மணி. வீட்டுக்கு போய் தன் மனைவி பொண்ணுங்க கிட்ட தான் தப்பித்த கதையை பயத்தோட சொல்றார். மறுநாள் மாலை வழக்கம் போல ஜோதிடரை பார்க்க போனார். தொழிலாளியை பார்த்த ஜோதிடருக்கு ஆச்சரியம் தாங்க முடியல. வாங்க உட்காருங்கன்னு சொன்னார். இவர் எப்படி தப்பிச்சார்? ஒருவேளை நான் சரியாக பலன் கணிக்கலையாங்கிற சந்தேகத்தோட மறுபடியும் அந்த தொழிலாளியின் ஜாதகத்தை பார்த்தார். ஜோதிட நூல்களை, ஓலைச்சுவடிகளை மீண்டும் மீண்டும் புரட்டி பார்க்கிறார். அவர் கணக்கு சரியாகவே இருந்தது. அப்படின்னா அவர் எப்படி பிழைத்தார்? பதிலே தெரியல. இந்த கேள்விக்கு பதில் கிடைக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.